சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரசார கூட்டம் முல்லைத்தீவில் இன்று காலை நடைபெற்றது.
රටම ජයගෙන දිනවමින් දැන් හෙට දින.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
සමගිය බලගන්වා නිති සැරසේ.
අපි දන්නවා රාජ්‍ය ක්ෂේත්‍රයේ නිලධාරීන් විශාල ප්‍රමාණයක් මේ ප්‍රදේශයේ සිටිනවා. රාජ්‍ය සේවයේ
அரசு அதிகாரிகள் அதிகளவானவர்கள் இந்த பிரதேசத்தில் உள்ளமையை நாம் அறிவோம்.
24%ක වැටුප් වැඩි වීම.
அரசு ஊழியர்களுக்கு 24% சம்பள உயர்வு வழங்கப்படும்.
ඒ වගේම ඔබගේ දීමනා 18,700 සිට 25,000 දක්වා ජීවන වියදම් දීමනාව වැඩි කිරීම.
18,700 25,000 ரூபாய் வரை சம்பளத்தை உயர்த்தி அனைத்து அரசு அதிகாரிகளின் குறைந்தபட்ச சம்பளத்தை 57,500 ரூபாவாகவும் 6 வீதத்திலிருந்து 36% வரை அறவிடப்படும் வரியை 1 வீதத்திலிருந்து 24% மாற்றப்படும்.
හැම රාජ්‍ය නිලධාරියෙකුගේම අවම වැටුප 57,500ක් බවට පත් කරමින් දැනට පවතින ඉතාමත්ම ජනතා හිංසාවාදී බදු සූත්‍රය 6% සිට 36% දක්වා බදු ගැසීමේ සූත්‍රය වෙනුවට 1% සිට 24% දක්වා මේ බදු ගැසීම අඩු කරලා මැද පන්තියට රාජ්‍ය සේවයට විශාල ශක්තියක් ලබා දෙනවා.
நடுத்தர வர்க்கத்தினருக்கு அரசு சேவையில் பெரிய ஊக்கத்தை அளிப்பது, ஓய்வூதியம் பெற்றவர்களின் ஓய்வூதியத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவது, மூத்த பிரஜைகளின் சேமிப்பு கணக்குகளுக்கு 15% சேமிப்பு கணக்கு வட்டி விகிதத்தினை அளிப்பது மற்றும் அதேபோன்று அரசு ஊழியர்கள் பலர் உள்ளனர்.
විශ්‍රාමික ජනතාව විශ්‍රාමික වැටුප්වල තිබෙන විෂමතාවයන් ඉවත් කරලා වැඩිහිටි අයට තමන්ගේ ගිණුම් වලට 15% ඉතිරි කිරීමේ ගිණුම ඉතිරි කිරීමේ පොලි අනුපාතය ලබා දෙනවා.
2015ஆம் ஆண்டு முதல் பணிக்கமர்த்தப்பட்டவர்களுக்கு ஓய்வூதிய பிரச்சினை காணப்படுகிறது. 2015ஆம் ஆண்டின் பின்னர் வேலை வழங்கப்பட்ட அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் நிச்சயமாக ஓய்வூதியம் வழங்கப்படும்.
ඒ වගේම රාජ්‍ය සේවයේ විශාල ප්‍රමාණයක් සිටිනවා 2015 සිට බඳවාගත්තු අයට විශ්‍රාම වැටුප් වරම් නැtei කියන ප්‍රශ්නය.
முப்படையினருக்கும் 1 ரேங்க் 1 பென்ஷன் வேலை திட்டம். போலீசாருக்கு தற்போது 3 மாதங்களுக்கு வழங்கப்படும் 28,000 பட்டா கொடுப்பனவினை தொடர்ந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
අනිවාර්යෙන්ම 2015න් පස්සේ බඳවාගත්තු සියලුම දෙනාට රාජ්‍ය සේවකයින් විශ්‍රාම වැටුප් වරමත් අපි අනිවාර්යෙන්ම ලබා දෙනවයි කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
அதேபோன்று சிவில் பாதுகாப்பு பிரிவினை சேர்ந்து பலர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பணிபுரிகின்றனர்.
විවිධ හමුදාවට one rank one pension වැඩසටහන, පොලිස් ක්ෂේත්‍රයේ දැනට ලබා දෙන 28,000ක බටා දීමනාව මාස 3කට පමණක් නොවේ ඉදිරියටත් ක්‍රියාත්මක කිරීම, ඒ වගේම සිවිල් ආරක්ෂක ක්ෂේත්‍රයේ විශාල ප්‍රමාණයක් මේ මුලතිව් දිස්ත්‍රික්කයේ ජීවත් වෙනවා.
30 லட்சம் வழங்கி உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்காகவே இந்த ஜனாதிபதியினால் இந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. இதற்கு எதிராக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளின் தொழிலை பாதுகாத்தவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணியினர் சஜித் பிரேமதாச மற்றும் சஜித் பிரேமதாசவின் குழுவினர் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன்.
මේ ආණ්ඩුව හැදුවේ, මේ ජනාධිපති හැදුවේ ඔබට ලක්ෂ 30ක් දීලා ඔබව ගෙදර යවන්න. ඒකට විරුද්ධව පාර්ලිමේන්තුවේ කතා කරලා සිවිල් ආරක්ෂක ක්ෂේත්‍රයේ නිලධාරීන්ගේ රැකියා ටික ආරක්ෂා කළේ සමගි ජන බලවේගයක්, සමගි ජන සන්ධානයක්, සජිත් ප්‍රේමදාසත් සජිත් ප්‍රේමදාසගේ කණ්ඩායමත් කියන එක මම මේ අවස්ථාවේ ඔබට ප්‍රකාශ කරන්න කැමතියි.
ஜனசவிய சமூர்த்தி போன்றவற்றில் உள்ள அனைத்து நல்ல விடயங்களையும் உள்ளடக்கி வறுமையிலிருந்து விடுபட ஒவ்வொரு ஏழை குடும்பத்திற்கும் மாதாந்தம் 20,000 ரூபாய் வழங்குவோம். சேமிப்பு, முதலீடு, நுகர்வு, உற்பத்தி, ஏற்றுமதி எனும் விடயங்களை முன்னிறுத்தி மாதாந்தம் 20,000 என்ற வறுமை ஒழிப்பு திட்டத்தை 24 மாதங்களுக்கு செயற்படுத்துவோம்.
ජනසවිය සමෘද්ධිය ගැමිදිරිය මේ හැම වැඩසටහනටම හොඳ දේවල් ටික එකතු කරගනිමින් මාස 24ක් තුල හැම දුප්පත්කම තුරන් කිරීමේ වැඩසටහන මාස 24ක් පුරාවට අපි ක්‍රියාත්මක කරන්නට යෙදී සිටින්නේ.
எண்ணெய் வரிசை, பெட்ரோல் வரிசை நிப்பாட்டுவார் சொல்றார். அப்படி அல்ல. ரணில் ஆட்சி ஏற்றுக்கொண்டது 2022 வருஷம் மார்ச் மாதத்திலே பிரதமராகி மே மாதத்திலே ஜனாதிபதியானார். ஆனால் 2021 வருஷத்திலே டிசம்பர் மாதத்திலேயே எங்கள் அயல்நாடு இந்தியா பாரத தேசம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு 4 பில்லியன் அமெரிக்க டாலர், 400 கோடி அமெரிக்க டாலர் கொள்கையை முடிவெடுத்து விட்டார்கள். ரணில் போய் பெற்றுக் கொடுக்கவில்லை, அவர்கள் தந்தார் எங்களுக்கு. அது ரணில் போய் ஜனாதிபதி அமர்ந்தனாலே அதை பயன்படுத்தினார். அதை பயன்படுத்தினால்தான் இந்தியாவிலிருந்து நாங்கள் உணவு வாங்கிறோம், எண்ணெய் வாங்கிறோம், மருந்து வாங்கிறோம், எல்லா பொருட்களும் வாங்கினோம். அது மூலமாக தான் அது வரிசை இல்லாமல் போனது. ஆகவே வரிசைகளை அழித்தது ஒழித்தது ரணில் என்று சொல்வது பொய்.
நாடு மிக மோசமான நிலையில் இருக்கிறது. பஞ்சத்திலே நமது மக்கள் வாழுகிறார்கள், பசியோடு வாழுகிறார்கள். எனவே இந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். இந்த மக்களுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும். விவசாயிகளுடைய பிரச்சனை தீர வேண்டும். மீனவர்களுடைய பிரச்சனை தீர வேண்டும். 2009 யுத்தம் முடிந்த பிறகு இந்த மாவட்டத்துக்கு வந்த பொழுது எல்லாமே அழிந்து போயிருந்தது. எல்லாரும் சேர்ந்துதான் சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதியாக ஆக்க வேண்டும் என்று ஒன்றுபட்டிருக்கிறோம். இதற்குள்ளே ஒரு சிலர் மிக மோசமான சிந்தனைகளோடு ஒரு துர்ப்பாக்கிய பாதையிலே செல்வதை நாங்கள் கேட்கிறோம்.
இன்று வெல்லக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு தலைவராக திரு சஜித் பிரேமதாச அவர்கள் இருப்பது நீங்கள் அறிவீர்கள். இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறிக்கொள்கிறார், நான் அதை தருவேன், இதை தருவேன், மாங்குளத்தில் பெரிய 100 ஏக்கர் 1000 ஏக்கரில் முதலீட்டு வலயத்தை அமைப்பேன், இப்படியான சம்பவங்களை சூழி வருகிறார். எமது மாவட்டத்தில் திரு சஜித் பிரேமதாச அவர்கள் வழங்கிய 2600 வீடுகள் இன்றும் முடிக்கப்படாமல் இருப்பது யாவரும் அறிந்தது. அரசாங்கமானது திரு சஜித் பிரேமதாச அவர்களை பழி வாங்குவதாக நினைத்துக் கொண்டு மக்களாகிய உங்களை தான் பழி வாங்கி இருக்கிறார்கள். உங்கள் கிராமங்களுக்கு வந்ததிலிருந்து அந்த வலியை நாம் அறிவோம். வேட்பாளர் திரு சஜித் பிரேமதாச அவர்கள் 22ஆம் தேதி ஜனாதிபதி ஆகியவுடன் அதற்கு ஒரு வருடத்துக்கு உங்களது வீட்டுகளுக்கான தீர்வை நாங்கள் வழங்கி வைப்போம்.